Uyirnaadi Vivasaya நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. திருவண்ணாமலை தட்சிணாமூர்த்திங்க. நேற்றைய தலைப்பு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அருமையான தலைப்புங்க. ஒவ்வொரு விவசாயிக்கும் தேவையான ஒரு தலைப்புங்க. யாருன்னா இப்போ ஏன்னா வந்து எல்லாருமே யாருமே ஒருத்தரும் யார் ஒருத்தரும் வந்து வந் வருமானம் இல்லாமல் வேலை பார்க்க முடியாது. அதுவும் வந்து நிரந்தரமான ஒரு வருமானம் இருக்குது அப்படின்னா வந்து தாராளமாக எல்லாருமே வந்து அதை சிறப்பாக செய்யணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் விவசாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் முடித்தாரு அப்படின்னா அந்த அந்த பயிர் வந்து ஒரு மூணு மாதம் முடியுதுங்களா, அந்த மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்து வர வருமானம் அது அந்த ஒரு மாதம் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி வந்து அவர் பார்த்தீங்கன்னா அந்த பயிர் செய்கிறதுக்கான செலவுகள் எல்லாத்தையுமே வந்து ஒரு சிலர் கையில இருந்து பண்ணுவாங்க, ஒரு சிலர் கடன் வாங்கி பண்ணுவாங்க. இப்படி தாங்க விவசாயிகளுடைய வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஆனால் அது மாதிரியான விஷயங்கள்லாம் தவிர்த்துட்டு நிரந்தரமான வருவாய்க்கான வழிகள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. அதை பண்ணி சிறப்பாக பண்ணி அதை வந்து வெற்றி காண்றதுக்கான சிறந்த ஒரு இந்த சூழல் அமையலன்னு தான் சொல்லணும் நிறைய பேருக்கு வந்துங்க. அதனால தான் இன்னமும் வந்து விவசாயத்தில் ஃபெயிலியராக போயிட்டுருக்காங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா சில ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து செஞ்சோம் அப்படின்னா வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாங்க. அதை பற்றி ஒரு சில விஷயங்கள் எனக்கு தெரிஞ்சதை நான் தோ தெரிஞ்சதை சொல்கிறேங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ விவசாயத்தில் தொடர்ந்து வருமானம் வர்றதுக்கு என்னென்னா, நம்ம வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு பயிரே நம்பிட்டு இருக்கக்கூடாதுங்க. அதாவது வந்து பயிர் மட்டுமே விவசாயத்தை விவசாய தொழில் மட்டுமே, விவசாயம் சார்ந்த தொழிலும் பண்ணணுங்க. விவசாயம் மட்டுமே இல்லைங்க. ஒரு ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு இது போல் வந்து ஒரு அடிஷ்னலாக இருந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா கூடுதலாக இருக்கும். நம்ம விவசாயம்னா நம்ம வந்து நான் நெல் பயிர் வைக்கிறேன், இல்லை வந்து காய்கறி பயிர் வைக்கிறேன், இதை மட்டும்தான் பார்ப்பேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு இருக்காதுங்க. ஏன்னா இப்போ அது வந்து மழையே இல்லாமல் போயிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ எந்த ஒரு பயிரும் நிலத்துல கிணத்துல தண்ணி இல்லை அப்படின்னா வந்து நிலத்துல எந்த ஒரு பயிரும் இல்லாமல் போகும். அப்படி இருக்கும்போது வருமானமே இல்லாமல் இருக்கும். ஆனால் இதுவே வந்து ஒரு பால் மாடு இல்லை ஒரு ஆடு, கோழி அது போல் வளர்த்தீங்க அப்படின்னு வச்சிங்களேன், உங்களுக்கு வந்து கூடுதலாக அதாவது வந்து வருமானம் வருங்க. அதுதான் ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுடைய நிலம் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியான மாடு, அதுக்கேற்ற எத்தனை மாடு நம்மளால் வளர்க்க முடியும், எத்தனை ஆடு வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி பண்ணியிருந்தாக்கா உங்களுக்கு வந்து வருமானம் குறைவில்லாமல் இருக்குங்க. இதுவே வந்து பார்த்திங்கனாக்கா பெரும்பாலும் வந்து மாடு வச்சுருக்கிறது பெஸ்ட்டுங்க. பால் மாடு வச்சுருக்கிறது பெஸ்ட்டுங்க. காலையில் வந்து ஒரு பத்து லிட்டர் பால், ஈவினிங்கில் ஒரு பத்து லிட்டர் பால் இருந்துச்சு அப்படின்னா எவ்வளோ வேலை இருந்தாலும் அது வந்து பால் கறக்க ஒரு ஆஃப் அன் ஹவர், காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர், ஈவினிங் ஒரு ஆஃப் அன் ஹவர், அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சுங்க. இது மாதிரி பண்ணிங்கன்னா வந்து கூடுதலாக வருமானம் மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாயிலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் வந்து கூடுதலாக வருமானம் வருங்க.
அடுத்து அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா இந்த பால் பண்ணையிலே இருக்கிற குறைகள் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒரு நம்ம வந்து ஒரு பத்து மாடு வச்சுட்டு நம்ம வெயில் டைமில் கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு தே மாட்டுக்கு தீவனம் இல்லை அப்படின்னாலும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டாலும் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதெல்லாம் இருக்குங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருக்குன்னா கரெக்டாக பராமரிக்கிறதுக்கும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஒரு பத்து மாடு வச்சுட்டு பராமரிக்கிறோம் அப்படின்னாலும். அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா அந்த பராமரித்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு சரியாக மார்க்கெட் பண்ண முடியல. ஏன்னா புதுசாக அதாவது வந்து கடைகள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொண்டு போயிட்டு ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வந்து வாங்கிட்டு வர வாங்கி வாங்கிக்கிறது வந்து வேறுங்க. நம்ம போயிட்டு கொடுக்குறோம் அப்படின்னா அதில் நிறைய விஷயங்கள் பார்ப்பாங்க. இன்றைக்கி வாங்குறவங்க நாளைக்கு வாங்கலை, இன்னொருத்தன் நமக்கு போட்டியாக வந்துட்டான், அவன் வந்து இன்னும் கம்மியாக தரான் அப்படின்னு நினச்சிட்டு அங்கே போனாலும் நம்ம பாலும் வேஸ்ட்டாக போய்டும். அதுக்கேற்ற திட்டமிடல் இருக்கணுங்க. அந்த பாலே இல்லை வாங்கவே இல்லைன்னா கூட வந்து அதை வேறு என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தாங்க வந்து இதெல்லாம் இது பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி எந்த ஒரு தொழிலுமே போட்டி இல்லாமல் இல்லை, எல்லா தொழிலும் போட்டி இருக்குது. இந்த போட்டியை சமாளிக்கக்கூடிய திறமை இருந்தால் மட்டும்தாங்க வந்து விவசாயத்தில் ஜெயிக்க முடியும். இன்னொரு விஷயம் என்னென்னா வந்து அடுத்த பதிவில் அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இல்லை நான் வந்து எனக்கு விவசாயத்தில் அந்தளவுக்கு என்னால் பண்ண முடியல, நான் வந்து பால் பண்ண மாதிரியா பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு வந்து எடுக்கிறவங்க பால் என்கிட்ட வந்து கம்மியான விலைக்கு எடுத்து அதிகமான விலைக்கு விற்கிறாங்க, எனக்கு இது வந்து லாபகரமாக தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க, முழு நேரமாக விவசாயத்தை பண்ணுறவங்க நம்ம திருவண்ணாமலை அதாவது வந்து சாரி நான் திருவண்ணாமலை அது மாதிரி உள்ள டவுனுக்குள்ளே இருக்கிற இடத்துக்கு போயிட்டு டீ கடைங்க, அப்படி இல்லைன்னா வந்து பெரிய பெரிய ஹோட்டலுங்க, அப்படி இல்லையா வந்து வீடுகளில் தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லி நான் வந்து காலையிலையும் ஈவினிங்கும் பால் கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தரமானதாக கொடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக வாங்கிக்குவாங்க. அப்படி கிடைக்கும்போது உங்களுக்கு வந்து ரேட்டும் கூடுதலாக கிடைக்கும். நீங்கள் வந்து நம்மக்கிட்ட இருந்து இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபா தோராயமாக இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். நீங்கள் போயிட்டு கொடுக்குறீங்க அப்படின்னா குறைஞ்சது நாற்பது ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. நான் நீங்கள் தரமான பாலே நாற்பது ரூபாய்க்கு கொடுத்தாலே நல்ல ஒரு லாபம். நீங்கள் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சு மாடு இல்லை பத்து மாடு வச்சு பண்ணுறீங்க அப்படின்னா காலையிலையும் சாயந்தரமும் காலையில் ஒரு இருபத்தஞ்சி முப்பது லிட்டர் பால் வச்சுங்க, சாயந்தரம் ஒரு முப்பது லிட்டர் பால் வச்சுங்க. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போயிட்டு அங்கே கொண்டு போய் கொடுக்குற வருமானமும் கிடைக்கும், ஒரு தொழிலாகவும் இருக்கும், நல்ல ஒரு இதுவாகவும் இருக்குங்க. இது மாதிரி பண்ணலாம். தொடர்ச்சி அதாவது வருடம் முழுவதும் கொடுக்குற மாதிரி இருக்கணுங்க. இதுக்கு என்னென்னா ஒரு மூணு ஏக்கர் நிலம் இருக்குங்களா, வேறு எந்த பயிருமே தேவையில்லை. தீவனப்புல், சோளம், மாட்டுக்கு தேவையான அனைத்து வகையான இதுவுமே பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஈஸியாக இருக்கும். ஆனால் இதுக்கு காலநிலை ஒத்து வருமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கேள்விக்குறி தாங்க. ஏன்னா வந்து இதில் எந்த ஒரு சாதகம் எவ்வளோ சாதகமான ஒரு விஷயம் இருக்கோ அந்த அளவுக்கு பாதகமான விஷயமும் இருக்குது. ஆனால் அதை நம்ம எல்லாருமே வந்து சாதகத்தை மட்டும் பார்ப்போம், பாதகத்தை பார்க்கறது இல்லை. நம்ம பாலாசாரி மாதிரி சாதகத்தையும் பார்க்கணும், பாத பாதகத்தையும் பார்க்கணும். அப்போ தாங்க வந்து விவசாயத்தில் வெற்றி பெற முடியும். இப்போ இதுவே ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு வந்து அதாவது ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கோம் நம்ம வீட்டில், நம்மளால் வந்து பராமரிக்க முடியல, இல்லை திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போயிடுது, இந்த பாலை வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னும் போது வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பெரிய கேள்விக்குறிங்க. இதுக்கு அந்த மேன் பவர் இருந்துச்சு அப்படின்னா வந்து தாராளமாக இது மாதிரி விஷயங்கள் பண்ணலாங்க.
இருக்கிறவங்க ட்ரை பண்ணலாம். இல்லாதவங்க வந்து பரவாயில்ல, வேறு ஏதாவது நம்ம பக்கத்துலேயே கூட இருக்கிறவங்க கிட்ட கொடுத்துக்கலாம். அதாவது வந்து ஸ்டோரில் ஊற்றிக்கலாம். இல்லை இருக்கிறவங்க இது மாதிரி பண்ணிங்கன்னா கூடுதலான வருமானம் கிடைக்குங்க. இது வந்து வருமானத்துக்கான வழிங்க மட்டுங்க. வருமானம் எப்படி பாதிக்குதுங்கிறதையும் சொல்கிறேங்க. நன்றி. விஷயம் என்னென்னா, நம்ம இந்த விவசாயத்தில் வந்து நிரந்தர வருமானம் வரணும், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்கிற நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா முழு நேர விவசாயம் கிடையாதுங்க. இந்த முழு நேர விவசாயிகளாக இருக்கிறவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக வந்தவங்க வந்து பார்த்திங்கனாக்கா நூற்றில் ஒரு சிலர் தான் வந்து விரல் விட்டு எண்ணக்கூடியவங்களாக தாங்க இருப்பாங்க. ஏன்னா அதுக்கு அவங்களுடைய காரணங்கள் வந்து வேறு வேறுங்க. அதாவது வந்து காலநிலைன்னு சொல்லலாம். இடம் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வச்சுருப்பாங்க. ஒரு ரெண்டு ஏக்கர் நிலம் வச்சுருப்பாங்க. ஒன்றரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர் அது மாதிரி வச்சுருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, மூணு நேர விவசாயத்தை நம்பினாலும் வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைங்க. அவங்க அடுத்தடுத்த இதுக்கு வந்து அதாவது வந்து ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் வச்சுக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழு நேரம் விவசாயத்தை வந்து முழுமையாக பண்ணா அப்படின்னா எல்லா நேரத்துலையும் சக்ஸஸ்ஃபுல்லாக வர முடியாது. ஏதோ ஒரு நேரத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். சக்ஸஸ்ஃபுல்லாகவே வர முடியாதுங்கிறதுல ஏதோ ஒரு நேரத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக வரலாம். அப்படின்னும் போது வந்து மூணு வாட்டி சறுக்கிட்டு ஒரு வாட்டி வந்து தூக்கி விட்டுச்சுன்னு வச்சுங்களேன், ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக வேறு ஏதாவது வந்து ஒரு தொழிலை வந்து செய்கிறது தான் நல்லது. இவங்க வந்து ஒரு இப்போ நம்ம திருநாகர் சார் மாதிரி இல்லை ஒரு சிலர் வந்து நம்ம ம அன் ம மதியழகன்லாம் அன்பு மதியழகன் இன்னொருத்தர் இருக்கார் போலிங்களே, இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான நிலம் வச்சுருக்கவங்க. இவங்க மாதிரி ஆளுங்க வந்து முழுசாக செஞ்சாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிர் இல்லை அப்படின்னாலும் ஆனால் வந்து இன்னொரு பயிரில் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு தைரியத்தோடு இருக்கிறாங்க. இதையே தான் ஃபுல்லாக முழுமையாக வந்து இந்த நிலத்தை நம்பி வேலை செய்கிறவங்க ஒரு ஃபெ ஒரு பயிர் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படின்னா அதிகமான மன வருத்தத்துக்கு ஆளாவாங்க. அதனால தான் இங்கே வந்து நம்ம விரக்தியில் வந்து ஒன்றும் விவசாயம் செய்யலை அப்படின்ற மாதிரி அடுத்த பயிர் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடும். அதனால தான் இங்கே வந்து தோல்வி அடையிறது. அது மாதிரி இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு குறைஞ்சது அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் நிலத்துக்கு மேலே வச்சுருக்கிறவங்க முழு நேர விவசாயத்தில் ஈடுபட்டால் சாதிக்கலாங்கிறதாங்க. இது எல்லாருமே சாதிக்க முடியாது. எல்லாருமே சாதித்தாலும் எல்லா டைம்லும் சாதிக்க முடியாதுங்க. இதுதாங்க வந்து விவசாயத்தோடைய ஒரு பெரிய ஒரு குறைங்க. நன்றிங்க. அடுத்த பதிவில் விவசாயம் விவசாயம் விவசாயத்தில் ஒரு நிரந்தர வருமானம் இதுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பேர் நிரந்தர வருமானம் நம்ம குழுவில் எத்தனை குழு நம்ம குழு எத்தனையோ குழு செயல்படுது. இந்த எத்தனை குழுவில் நம்ம ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் இருக்கிற ஃபாலோ பண்ணுற நண்பர்கள்ட்ட கேளுங்க, எத்தனை பேர் வந்து மாதத்துக்கு இவ்வளோ அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஃபிக்ஸடாக எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்டு பாருங்கள். எத்தனை பேர் பதில் சொல்லுவாங்கன்றதை பொறுத்தே தெரியும். ஏன்னா வந்து இது வந்து நம்ம ஒரு கடையிலோ மற்ற மற்ற மாதிரி இல்லைங்க. இந்த மாதத்துல வந்து விளைச்சல் அதிகமாக இருக்குன்னா இந்த மாதத்துல வந்து இந்த இருக்கும். இந்த மாதம் வந்து மழை இல்லை, ஏதாவது பிரச்சனை, அதிகமாக மழை பெஞ்சாலும் போச்சு, அதிகமாக மழை இல்லைனாலும் போச்சு, வருமானமே எடுக்க முடியாது. அதில் நிரந்தர வருமானங்கிறது வந்து பார்க்குறத விட ஒரு சில பால் மற்ற மற்றெல்லாம் வந்து ஒரு சில இது அதுவே கூட வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரமாக வந்து மாதம் பத்தாயிரரூபானா பத்தாயிரரூபா எடுக்க முடியாதுங்க. ஏதோ ஒரு மாதத்துல சறுக்கலாம், அது மாதிரி இருக்கும். இதில் நிரந்தரமாக எடுக்கணும்னு நினைக்க வேணாம். ஒரு ஒரு கிராப்பாக ஒரு கிராப்பில் வந்து இவ்வளோ தூரம் அதில் வந்து இப்போ ஒரு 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 பயிர் முடித்தோடனே எனக்கு நம்ம நமக்கு வந்து ஒரு அறுபதாயிரரூபா எழுபதாயிரரூபா கிடைக்குதுங்களா?
அதை வச்சு மாதம் இருபதாயிரம் ரூபாய் எனக்கு வருமானம் வருதுங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க பண்ணணும். அதுவே வந்து அடுத்து இந்த பயிரில் வந்து நூற்றி ஒரு அறுபதாயிரரூபா எழுபதாயிரரூபா கிடைக்குதுன்னா அடுத்த பயிரில் வந்து பார்த்திங்கன்னா அதுவே கிடைக்காம போகும். அதனால வந்து பார்த்திங்கன்னா நிறைய இதுலாம் இருக்குது. நிரந்தர வருமானம் அப்படிங்கிறத விட ஒரு பயிரில் நமக்கு ஒரு வருஷத்தில் இவ்வளோ தரும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நினச்சிக்கணுங்க. ஏன்னா வந்து தொடர்ந்து வந்து நம்மளால் எல்லா மாதமும் எல்லா மாதிரியும் பண்ண முடியாது. நமக்கு மாதம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளுமா மழை பெய்யுது இல்லையே, மாதம் மும்மாரின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு டைமில். இப்போ வந்து மூணு மாதத்துக்கு ஒரு மாதிரியே வரமாட்டிருக்கு. எங்கள் பக்கம்லாம் இப்போ தான் வந்து ரொம்ப நாளுக்கு ஒரு அஞ்சு நாலு மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் மழை பெஞ்சு ஓரளவுக்கு வந்து பசுமை திரும்பி இருக்குங்க. அது மாதிரி இருக்கும்போது எப்படிங்க அந்த நாலு மாதமே குடிக்கவே தண்ணி இல்லாமல் பிரச்சனையாகி போச்சு. எல்லாருமே வந்து என்ன சொல்ல, மாடு மாடுக்கே தண்ணி இல்லாமல் அந்தளவுக்கு பெரும் கஷ்டமாகி போச்சு. அதில் எங்கெங்க நிரந்தர வருமானம் எடுக்கிறது? விவசாயத்தை நம்பி எனக்கு மாடு தான் ஒரு மூலதனமாக இருந்துச்சு. அந்த மாட்டுக்கே வந்து இவ்வளோ பிரச்சனையாகி போச்சு. என்ன நாங்கள் வந்து என்ன நிரந்தர வருமானம் எடுக்க முடியும்? இந்த மாதிரிலாம் இருக்கும்போது நிரந்தர வருமானம் அப்படிங்கிறது வந்து மாதம் மாதம் எடுக்கிறது இல்லைங்க. மூணு மாதத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கிராப் முடிஞ்சிச்சிங்களா, அது மாதிரி வருதுங்களா, அது மாதிரி தாங்க பார்க்கணும். விவசாயத்தில் நிரந்தரமான ஒரே வழி, அதாவது கடைசியான ஒரு வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு இது மட்டும் சார்ந்திருக்காமல் ஆடு மாடு கோழி, அதாவது வந்து முடிஞ்சால் வந்து ஒரு சின்ன குட்டையாக வெட்டி மீன் வளர்க்கலாம். அதாவது பயிரும் பண்ணணும். எல்லாமே பண்ணிவிட்டு எந்த ஒரு விஷயத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக வெளியிலேருந்து வந்து இடுபொருட்கள் வாங்காமல் இருக்கணும். இப்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆடு மாடு நமக்கு தேவையானது பயிரே அதிகமாக பண்ணலைனாலும் நம்ம நிலத்துல இருந்தே அதுக்கு தேவையான இப்போ ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்கும் தேவையான உணவு தீவனம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வெளியிலேருந்து எந்த அளவுக்கு வாங்குறதை தவிர்க்கிறோமோ அது மாதிரி பண்ணோம் அப்படின்னா ஓரளவுக்கு வந்து வருமானத்தை கூடுதலாக எடுக்கலாங்க. செலவை குறைச்சிக்கிட்டு நம்மளுடைய எந்த அளவுக்கு செலவு குறைக்கிறோமோ அந்த அளவுக்கு செலவை குறைச்சிக்கிட்டு இத்தனை இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்க கொடுக்குற இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருந்து கொடுக்குற தீவனமாக இருந்துச்சு அப்படின்னா வந்து பார்த்திங்கனாக்கா ஓரளவுக்கு வந்து வருமானம் சிறந்ததாக இருக்குங்க. அதுதான் வந்து நம்ம ஒரே ஒரு தொழிலை மட்டும் சார்ந்திருக்காமல், ஒரு பால்னால் பால் மட்டும் சார்ந்திருக்காமல், காய்கறினா காய்கறி மட்டும் சார்ந்திருக்காமல் எல்லாத்துலேயும் ஈடுபாடு இருந்தால் ஓரளவுக்கு வந்து விவசாயத்தில் லாபம் பார்க்கலாங்க. இல்லை அப்படின்னா ஒரு சில விஷயத்த மட்டுமே பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னா வந்து என்றைக்குமே லாபம் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா ஒன்று போனாலும் இன்னொன்று நம்மளை வந்து கை கொடுக்குற மாதிரி இருக்கணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து சாதிக்க முடியுங்க. நன்றிங்க.